எல்லோருக்கும் வணக்கம். சாய்பாபாவின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். மிகவும் எளிமையான சிறிய பொன்மொழி. Love all serve all. இரண்டு நான்கே வார்த்தையில் முடித்து விட்டார். தம் பொன்மொழியை நான்கே வார்த்தையில் முடித்து விட்டார். எல்லோரிடமும் பாசமாக இருங்கள், எல்லோரிடமும் அன்பாக இருங்கள், எல்லோருக்கும் சேவை செய்யுங்கள், இது போதும். இது மட்டும் இந்த நான்கு வார்த்தைகளை சாய்பாபா கூறும் இந்த நான்கு வார்த்தைகளை மட்டும் நாம் கடைபிடித்தால் நாம் இறைநிலை அடைந்து விடலாம். இதற்கு மேல் வேறு எதுவும் தேவையில்லை. இந்த நான்கு வார்த்தைகளுக்கு மேல் நமக்கு எதுவுமே தேவையில்லை. எல்லோரிடமும் அன்பாக இருக்க வேண்டும். அப்படி எல்லோரிடமும் அன்பாக இருக்கும் பொழுது நம்மால் அவர்களுக்கு எந்தவித தீமையும் செய்ய முடியாது. செர்வால், எல்லோருக்கும் நாம் சேவை செய்ய வேண்டும். எல்லோருக்கும் சேவை செய்யும் பொழுது அது நாம் இறைவனுக்கு செய்யும் சேவைக்கு சமமாகும். சக மனிதர்களுக்கு, சக மிருகங்களுக்கு, சக தாவரங்களுக்கு நாம் செய்யும் சேவை இறைவனுக்கு செய்யும் சேவை. என்றால் இறைவனும் சக மனிதர்களும் மிருகங்களும் தாவரங்களும் வித்தியாசம் எதுவும் இல்லை, எல்லாம் ஒன்றை. இருப்பது ஒன்று, அது இறைவன். அது மனிதனாக இருக்கலாம், மனித உருவில் இருக்கலாம், விலங்குகள் உருவில் இருக்கலாம், பறவைகள் உருவில் இருக்கலாம், பூச்சிகள் உருவில் இருக்கலாம், மரம் மட்டை உருவில் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அவை இறைவனை, அவைகளுக்கு செய்யும் சேவை இறைவனுக்கு செய்யும் சேவை. எனவே எல்லாவற்றையும் எல்லாவற்றின் மீதும் அன்புடனும் பாசத்துடன் பழகுங்கள். எல்லாவற்றிற்கும் உங்களால் முடிந்த சேவையினை செய்யுங்கள். இது மட்டும் செய்து வந்தாலே போதும், நமக்கு இறைநிலை நம்மை தேடி வரும். இதற்கு மேல் வேறு எதுவும் தேவைப்பட்டால் இறைவன் நமக்கு அதை கொண்டு வந்து கொடுப்பான். இதற்கு மேல் எதுவும் தேவைப்பட்டால், மந்திரங்களோ தந்திரங்களோ எதுவுமே தேவைப்பட்டால், சக்திகளோ எதுவும் தேவைப்பட்டால் இறைவன் அவற்றை நமக்கு கொடுப்பான். நாம் எதையும் தேடி செல்ல வேண்டிய அவசியமில்லை. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நாளில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம். எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.